ஸ்வீட் பொட்டேட்டோ கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பொருளா இருக்கும். ஆனா அதை தொடர்ந்து நீங்க உணவுல எடுத்துக்கிறீங்களா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஆனா நான் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல தொடர்ந்து ஸ்வீட் பொட்டேட்டோவை எடுத்துக்கிறேன். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இதுல vitamin A, vitamin C, potassium, flavonoids எல்லாமே இருக்கு. இது நம்மளோட உடலுக்கு கரெக்டான செரிமான தன்மையை கொடுக்கும். அதே நேரத்தில் குடலோட வலிமையும் கரெக்டா பாதுகாக்கும். அண்ட் கண்ணோட விஷனை வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. உடம்புல இருக்கிற இன்சுலினை இம்ப்ரூவ் பண்றதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. பிபி லெவல் உங்களுக்கு ஹையா இருக்கா, ஸ்வீட் பொட்டேட்டோ சாப்பிடுங்க, அது நார்மல் ஆகும். நம்ம உடம்புல எந்த இடத்துலயுமே வீக்கம் வராமல் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ பாதுகாக்கும். அண்ட் இம்யூனிட்டி கெயினை பயங்கரமா பூஸ்ட் அப் பண்ணும். வெயிட் லாஸுக்கு ரொம்ப சூப்பராகவே உதவியா இருக்கும். ஸ்கின் அண்ட் ஹேர் ஹெல்த்துக்கும் இது ரொம்ப பயங்கரமா உதவுது. அட் the same time வந்து மெமரி பவரையும் அதிகரிக்கிறதுக்கு இது உதவுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இவ்வளோ நன்மைகள் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை சுத்தி இருக்கு. ஆனா அதை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ இதுக்கப்புறமாச்சும் ஸ்வீட் பொட்டேட்டோவை அட்லீஸ்ட் வீக்ல ஒரு த்ரைஸாவது எடுத்துக்கங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பார்ப்போம் எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எடுத்துக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.